வெமுலபாடு கிராமத்தில் காலை வெயில் பயத்தையும் துக்கத்தையும் வெப்பமாக்கவில்லை. அவை கிராமத்தின் மீது இரண்டாவது தோலாக ஒட்டிக்கொண்டன. கோபாலின் கொலைக்குப் பிறகு ரெட்டிக்காருவின் கொலை சிவப்பு மண்ணால் ஆன பாதைகளில் பீதியை பரப்பியது. ரவி என்று பொறிக்கப்பட்ட பதக்கம் இறந்தவரின் கையில் இருந்த காட்சி ரவி குமாரை பயமுறுத்தியது. அதன் தாக்கங்கள் அவரது ஆன்மாவை கவ்வின. இது ஒரு மிரட்டலா? எச்சரிக்கையா? அல்லது அதைவிட இருண்ட ஒன்றா? கிராம சதுக்கத்தில் துக்கமும் ஆர்வமும் கொண்டவர்கள் கூட்டமாக நின்றனர். இன்ஸ்பெக்டர் ராவ் மற்றும் அவரது குழு கிணற்றுக்கு அருகில் களத்தை ஆராய்ந்தனர். பதக்கம் ஆதாரமாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கு முன் ரவி அதன் ஒவ்வொரு விவரத்தையும் மனதில் பதித்திருந்தான். வெள்ளி மங்கியது, அஞ்சலி என்று பொறிக்கப்பட்டிருந்த மற்றொரு பதக்கத்தைப் போலவே இருந்தது அவன் கல்லறையில் கண்டது. அவன் இன்னும் லக்ஷ்மியிடம் இந்த புதிய பதக்கத்தைப் பற்றி சொல்லவில்லை. அவளது தந்தையின் மரணத்தை அல்லது அவளது இரட்டை சகோதரியுடனான இந்த திகிலூட்டும் தொடர்பை எப்படி சொல்வது என்று தெரியாமல். ரவி கூட்டத்தின் விளிம்பில் நின்றிருந்தான். அவரது தாய் சரஸ்வதி அவன் கையை இறுகப் பிடித்திருந்தாள். இது சாதாரண கொலை இல்லை என்று அவள் மெலிதாக முணுமுணுத்தாள். அவளது கண்கள் பதற்றமாக அலைந்தன. பாம்பும் கத்தியும். இது பழைய காலத்தின் அடையாளம். கிராம மூப்பர்கள் ஒரு உடன்படிக்கையை முத்திரையிட இதை பயன்படுத்தினர். என்ன உடன்படிக்கை, அம்மா? ரவி கேட்டான். அவன் குரல் மெதுவாக இருந்தது. அவள் தயங்கினாள். பின்னர் கூறினாள், இரத்தத்துடன் புதைக்கப்பட்ட ஒரு ரகசியம். கோபால் ஒருமுறை இதைப் பற்றி குறிப்பிட்டான். பிரிவு யுத்தங்களை முடிவுக்குக் கொண்டுவர மறைக்கப்பட்ட ஒரு புதையல். ஆனால் அதற்கு ஒரு சாபம் உண்டு. அதைத் தேடுபவர்கள் இறந்து விடுவார்கள். ரவியின் எண்ணங்கள் கல்லறை, பதக்கம், முக்காடு அணிந்த உருவத்தை நோக்கி சுழன்றன. அவன் புராதனமான, ஆபத்தான ஒன்றில் தடுமாறி விழுந்து விட்டானா? மதியத்திற்குள் அவன் லக்ஷ்மியைத் தேடி புறப்பட்டான். அவள் தன் தந்தையின் மரணச் செய்தியைக் கேட்டு புலிவேந்தலாவுக்கு திரும்பியிருந்தாள். அவளது குடும்பத்தின் எளிமையான செங்கல் வீட்டில் மல்லிகை பந்தல்களால் சூழப்பட்டிருந்த இடத்தில் அவளைக் கண்டான். அவளது கண்கள் அழுததால் சிவந்திருந்தன. அவளது தாய் மூலையில் மெலிதாக அழுது கொண்டிருந்தாள். ரவி என்று லக்ஷ்மி முணுமுணுத்தாள். அவன் கையை இறுகப் பற்றினாள். ஏன் இப்படி நடக்கிறது? முதலில் அஞ்சலி, இப்போது அப்பா. அவன் அவளை இறுக அணைத்தான். அவன் இதயம் வலித்தது. எனக்குத் தெரியவில்லை, ஆனால் நான் உன்னை காப்பாற்றுவேன். சத்தியமாக. அவன் தனது பெயர் பொறிக்கப்பட்ட பதக்கத்தைப் பற்றி இன்னும் கூறவில்லை. அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும்போது ஜன்னல் வெளியே ஒரு நிழல் நகர்ந்தது. கருப்பு சால்வையின் ஒரு கணநேர பார்வை.
ரவியின் இதயத் துடிப்பு வேகமடைந்தது. இங்கேயே இரு என்று லக்ஷ்மியிடம் கூறி ஒரு குச்சியை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றான். முற்றம் வெறிச்சோடியிருந்தது. ஆனால் காலடித்தடங்கள் வீட்டின் எல்லை வரை சென்று புல்லில் மறைந்தன. உள்ளே திரும்பிய போது லக்ஷ்மியின் தாய் ராதா பேசினாள். அவளது குரல் நடுங்கியது. இது வெறும் பிரிவு மோதல்கள் பற்றியது இல்லை. அஞ்சலியின் மரணம். அது விபத்து இல்லை. அவள் ஆற்று நிலங்கள் பற்றி கேள்விகள் கேட்டுக்கொண்டிருந்தாள். அவள் தந்தை பேச மறுத்த ஒன்றைப் பற்றி. அவள் இறந்த நாளில் ஒரு துரோகத்திற்கு ஆதாரம் கிடைத்ததாக கூறினாள். ரவியின் மனம் வேகமாக ஓடியது. என்ன ஆதாரம்? ராதா தலையசைத்தாள். அவள் என்னிடம் ஒருபோதும் சொல்லவில்லை. ஆனால் அவளுக்கு பயமாக இருந்தது, ஆபத்தான ஒன்றைக் கண்டுபிடித்துவிட்டதாக. அன்று மாலை வெமுலபாடு திரும்பி ரவி ஆற்றங்கரையில் சூர்யாவுடன் உட்கார்ந்து பேசினான். ஆறு மெதுவாக பழுப்பு நிறத்தில் ஓடிக்கொண்டிருந்தது. சூர்யா, இதில் பெரிய ஒன்று நடக்கிறது. பதக்கங்கள், கொலைகள், இந்த உடன்படிக்கை எல்லாம் இணைந்திருக்கிறது. சூர்யா முகத்தை சுளித்து ஒரு கூழாங்கல்லை ஆற்றில் எறிந்தான். நீ ஆழமாக மூழ்கிவிட்டாய், ரவி. இது பழைய புதையல் பற்றியதாக இருந்தால் மக்கள் அதை புதைத்து வைக்க கொலை செய்வார்கள். நீ பின்வாங்க வேண்டும். ஆனால் ரவிக்கு முடியவில்லை. லக்ஷ்மியின் உயிருக்கு ஆபத்து இருக்கலாம் என்று நினைத்து அவன் கிராமத்தின் மிக வயதானவர் பத்மினி அம்மாவை பார்க்க முடிவு செய்தான். அவள் வெமுலபாடு விளிம்பில் உடைந்து போன குடிசையில் வாழ்ந்தவள். தன் மர்மமான கதைகளாலும் கிராமத்தின் கடந்த காலத்தின் கூர்மையான நினைவாற்றலாலும் பெயர் பெற்றவள். பத்மினியின் குடிசை தூபத்தின் மணமும் சிதைவின் வாசனையும் கலந்து இருந்தது. அவளது கண்கள் வயதால் மங்கியவை ரவியை உற்றுப் பார்த்தன. அவன் அஞ்சலி என்று பொறிக்கப்பட்ட பதக்கத்தைக் காட்டியபோது, இது லக்ஷ்மியின் இரட்டை சகோதரிக்கு சொந்தமானது என்று அவன் கூறினான். நான் இதை ஒரு கல்லறையில் கண்டேன். பத்மினியின் கைகள் நடுங்கின. அவள் அதைத் தொட்டபோது. சகோதரிகளின் பதக்கங்கள் என்று அவள் முணுமுணுத்தாள். ரெட்டி இரட்டையர்களுக்காக ஒரு வெள்ளி தொழிலாளியால் செய்யப்பட்டவை. ஆனால் அஞ்சலி, அவள் மூழ்கவில்லை. அவள் மௌனமாக்கப்பட்டாள். பாம்பும் கத்தியும் பொய் சொல்லாது. ரவியின் இதயம் படபடத்தது. மௌனமாக்கப்பட்டாளா? யாரால்? பத்மினி அருகில் சாய்ந்து அவளது குரல் கரகரப்பாக இருந்தது. உடன்படிக்கையின் காவலர்கள். ஆற்று நிலங்களின் ரகசியத்தை அவர்கள் காக்கிறார்கள். அஞ்சலி மிகவும் நெருங்கிவிட்டாள். இப்போது நீ குறிக்கப்பட்டிருக்கிறாய், பையாஹு. அவன் மேலும் கேட்பதற்கு முன் வெளியே ஒரு பெரிய சத்தம் கேட்டது.
ரவி வெளியே ஓடினான். பத்மினியின் குடிசைக்கு அருகில் ஒரு தீப்பிழம்பு எரிவதைக் கண்டான். உலர்ந்த பனை ஓலைகளின் குவியல் தீ வைக்கப்பட்டிருந்தது. மின்னும் ஒளியில் அவன் மீண்டும் அதைக் கண்டான். முக்காடு அணிந்த உருவம் தொலைவில் ஒரு மலையில் நின்று பார்த்துக் கொண்டிருந்தது. அவன் துரத்தினான். ஆனால் உருவம் இரவில் மறைந்துவிட்டது. அவன் திரும்பிய போது பத்மினி இல்லை. அவளது குடிசை காலியாக இருந்தது. ஒரே ஒரு துப்பு மட்டும். ஒரு துணியில் கசப்பாக வரையப்பட்ட ஒரு வரைபடம் ஆறு மற்றும் புதையறை என்று குறிக்கப்பட்ட இடத்தைக் காட்டியது. ரவி வரைபடத்தை மடித்து வைத்தான். அவரது உறுதி வலுப்பெற்றது. அவன் உண்மையை கண்டுபிடிப்பான். லக்ஷ்மிக்காக, அஞ்சலிக்காக, தனக்காக. விடியற்காலையில் ஆற்றை ஆராய தயாராகும்போது சூர்யா அவரது குடிசைக்குள் மூச்சு வாங்க ஓடி வந்தான். ரவி, இன்னொரு உடலை கண்டுபிடித்தார்கள். அது பத்மினி அம்மா. கோவில் அருகே குத்தப்பட்டிருக்கிறாள். ரவியின் இரத்தம் உறைந்தது. ஆனால் உண்மையான திருப்பம் சூர்யா அவளது உடலருகே கிடந்த இரத்தம் தோய்ந்த குறிப்பைக் காட்டிய போது வந்தது. புதையறை புதைந்தே இருக்கும். ரவி, நீ அடுத்தவன். பின்னர் பத்மினியின் உடலருகே மண்ணில் மூன்றாவது பதக்கம் இருந்தது. இது சூர்யா என்று பொறிக்கப்பட்டிருந்தது.